Bhakthi Ulagam அன்பர்களுக்கு ஈஸ்வரின் அன்பான வணக்கங்கள். பக்தி உலகத்துல இன்னைக்கு வந்து ஒரு அருமையான பதிவுங்க, சூப்பரான பதிவு. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம முழுமையாக நீங்க பாருங்க. எப்போதும் போல நீங்க வந்து ஓம் நம சிவாய எழுதிட்டே வரீங்க, அந்த ஈஸ்வருடைய அருள் உங்களுக்கு விரைவில் கிட்டும். சேனல் சார்பாக அந்த ஆன்மீக பரிசு வந்து உங்களை தேடி வரும். சேனலை முதல் முறை பாக்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா நான் போடக்கூடிய பதிவுகள் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா நிச்சயமாக உங்களை தேடி வரும். இன்னைக்கு வந்து நல்ல ஒரு பதிவு இருக்குதுங்க. வீடியோ முழுமையாக பார்த்தீங்கன்னா அந்த பதிவுக்கான பலன் என்னன்றதை நீங்க தெரிஞ்சுக்கலாம். பதிவுக்குள்ள நம்ம போறதுக்கு முன்னாடி இன்னைக்கு எப்போதும் போல என்ன நாள் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுப்போம். வைகாசி பதினொன்று மே இருபத்தி ஐந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. ஆஹ் இன்னைக்கு வந்து மாதம் மாதம் வரக்கூடிய தேய்பிறையில் வரக்கூடிய அந்த மகா சிவராத்திரி. சிவராத்திரி என் என்ன அப்படின்றது உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். எப்படி விரதம் மேற்கொள்ளணும் அப்படின்ட்டு தெரிஞ்சிருக்கும். சிவராத்திரினாலே விடிய விடிய ஆஹ் விழித்திருந்து சிவனை வந்து வழிபாடு செய்வதுதான் சிவராத்திரி. ஸோ அவருக்கு பிடித்த வில்வ இலையை வைத்து, தாமரை வைத்து, மல்லிகை வைத்து பூஜை புனஸ்காரம் செய்து நெய்வேத்தியம் செய்து இதை மாதிரி எல்லாம் பண்ணுவாங்க. எங்க ஊர் சைட்ல கொழுக்கட்டை எல்லாம் செய்து சிவராத்திரிக்கு விரதம் எல்லாம் இருப்பாங்க. ஔவையாருக்கு இருக்கிற மாதிரியே வந்து சிவனுக்கும் இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி பல விரதங்கள் அதுல இருக்குது சிவராத்திரிக்கு. காஞ்சி பெரியவர் வந்து மகா பெரியவான்னு சொல்லுவோம். மகா சிவன் அப்படின்னு நம்ம சொல்ல மாட்டோம். மகா சிவபெருமான் நம்ம வந்து கூப்பிடுறது கிடையாது. ஆனால் ராத்திரியை மகா சிவராத்திரி அப்படின்னு நம்ம சொல்றோம்னா அந்த ராத்திரிக்கான பலன் என்னன்றதை நீங்க தெரிஞ்சுக்கோங்க. அந்த சிவராத்திரி விரதம் நாம இருந்தோம் அப்படின்னா ஏழு ஏழு ஜென்மத்துக்கு முன்ன பலன் வந்து நமக்கு வந்து கிடைக்கும். அதுல சோ சிவனுக்கு உகந்த ஒரு ராத்திரி, சிவன் ரொம்ப ஹாப்பியாக இருக்கக்கூடிய ஒரு ராத்திரி தான் இந்த சிவராத்திரி. அதனால ஆஹ் இந்த சிவராத்திரி பொழுது எப்படி விரதம் இருக்கணும்ன்றதை நீங்க தெரிஞ்சிங்க அப்படின்னா அந்த விரதத்தை வந்து நீங்க மேற்கொள்ளுங்க. கோவிலுக்கு போங்க. எப்போதும் நான் சொல்ற மாதிரி ருத்ர தாண்டவம் அந்த பாடல் படிங்க, சிவபுராணம் படிங்க, அவர் நெய்வேத்தியம் செய்து சிவனை வந்து துதி பாடி வழிபாடு நீங்க பண்ணுங்க. சிவனை வந்து நாம என்ன சொல்லுவோம் அப்படின்னா சதா சிவம் அப்படின்னு சொல்லுவோம். சதா சிவம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, சதா அந்த வார்த்தைக்கான பொருள் என்ன? எப்போதும் எங்கேயும் எனி டைம் ஒன்ன மட்டும் தான் நான் நினைச்சிட்டே இருக்கிறேன் அப்படின்றதுக்கான ஒரு மீனிங் தான் சதா. அப்போ சதா சிவம், சிவனேன்னு நான் இருக்கிறேன், சிவன் தான் கதி, என்னோட வாழ்க்கை முழுவதும் சிவனுக்காக நான் அர்ப்பணித்து விட்டேன், சிவபெருமானே ஈசனே உன் காலடியில் என் பாதம் சரணம் அப்படின்ற மாதிரி அவருடைய காலில் விழுந்து நாம வந்து ஒட்டுமொத்த வாழ்க்கையும் அவர் காலடியில வைத்து சரண்டர் ஆவதற்கான ஒரு பொருள் தான் சதாசிவம். எனக்கு இந்த பிறவி மட்டுமே போதும், அடுத்த பிறவி எனக்கு வேண்டாம் என்று எல்லா வேண்டுதல்களையும் சிவன் காலடியில் வைப்பதுதான் சதாசிவம் என்பதற்கான ஒரு பொருள். அதனால இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு கண்டிப்பாக கோவில்ல போயிட்டு வழிபாடு பண்ணுங்க, இதை மறந்துடாதீங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அந்த பதிவு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் நமக்கு வந்து தினம் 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 வந்து ஒரு சந்தேகம் வந்துட்டே இருக்கும். எல்லார் வாழ்க்கையிலும் இந்த சந்தேகம் வரும், இந்த கேள்வி வரும், உங்களுக்கும் வந்திருக்கும், எனக்கும் தினம் தினம் வந்துட்டே இருக்குது. அது எப்ப வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாம வந்து சந்தோஷமா இருக்கும்போது, மகிழ்ச்சியாக இருக்கும்போது, நமக்கு பணம், காசு, பொருள், தங்கம், வைரம், வைடூரியம் இதெல்லாம் தேடி வரும் பொழுதெல்லாம் இந்த கேள்வி நமக்கு வரவே வராது. நம்ம நினைச்ச மாதிரியான ஒரு வாழ்க்கை அமையும் பொழுது நமக்கு இந்த கேள்வி வராது. ஆனால் நாம எப்பெல்லாம் கஷ்டப்படுறோமோ, எப்பெல்லாம் கண்ணீர் சிந்துறோமோ, எப்பெல்லாம் வந்துட்டு அஹ் வாழ்க்கையை வந்து வெறுத்து போறோமோ, விரக்தி அடைகிறோமோ வாழ்க்கையில, அப்பெல்லாம் அந்த கேள்வி வரும், கடவுள் இருக்காரா இல்லையா, தெய்வம் இருக்குதா இல்லையா? இந்த கேள்வி வந்துட்டு இன்னைக்கும் வந்துட்டு அரசியல் ரீதியாக அது ஒரு சர்ச்சையாக போயிட்டே இருக்குது. ஒரு த-, ஒரு சாரார் வந்து கடவுள் இருக்காங்க அப்படின்றாங்க, ஒரு சாரார் இல்லைன்றாங்க. இன்னொரு குரூப் என்ன சொல்றாங்க, நான் தான் கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தனி தீவெல்லாம் வாங்கிட்டு அவங்க செட்டில் ஆகுறாங்க. சோ இந்த மாதிரி ஒரு மூணு பிரிவா வந்து இந்த உலகத்துல, இந்த சமுதாயத்துல இன்னும் கூட இருந்துட்டு தான் இருக்குது. இந்த கடவுள் இருக்காரா இல்லையான்றதுக்கான விளக்கத்தை வந்து நாம கொடுக்கணும் இல்லையா? சோ அதற்கான ஒரு சில சம்பவங்கள். முத்துராமலிங்க தேவர் ஐயா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவர் வந்து எப்போதும் சொல்லக்கூடியது தேசியமும் தெய்வீகமும் என்னோட இரண்டு கண்கள் அப்படின்னு சொல்லுவாரு. தேசியமும் தெய்வீகமும், அதாவது நாடும் இந்த ஆன்மீகமும் என்னுடைய இரு கண்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மனிதர் வந்து ஐயா முத்துராமலிங்க தேவர் ஐயா. முத்துராமலிங்க தேவர் ஐயாக்கும் பெரியாருக்கும் வந்துட்டு நிறைய கருத்து வேறுபாடுகள்லாம் உண்டு. எதன் ரீதியாகன்னு பாத்தீங்கன்னா அரசியல் ரீதியான முரண்பாடுகள், அதே மாதிரி கொள்கை ரீதியான முரண்பாடுகள், மதம் சார்ந்த முரண்பாடுகள். எதுல மதம் உள்ள வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா, முத்துராமலிங்க தேவர் ஐயா வந்துட்டு முழுக்க முழுக்க ஒரு ஆன்மீகவாதி, பெரியார் வந்து கடவுள் மறுப்பாளர். ரெண்டு பேருக்குமான அந்த மோதல் என்பது நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே இருக்குது. எந்த மேடை பேச்சாக இருந்தாலும் சரி ரெண்டு பேரும் வந்து தாக்கிக் கொள்வார்கள் ஒருத்தரை ஒருத்தர். இப்படி போயிட்டே இருக்கும் பொழுது அஹ் முத்துராமலிங்க தேவர் ஐயாட்ட வந்து பெரியார் வந்து கேட்கிறாரு, நான் கடவுள் இல்லைன்னு சொல்றேன், நீங்க ஏன் இருக்குன்னு நினைக்கிறீங்க, கடவுள் இல்லை நீங்க ஒத்துக்கோங்க நீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அப்ப முத்துராமலிங்க தேவர் ஐயா பதில் சொல்றாங்க, கடவுள் இருக்கிறார் என்ற பயத்தில் தான் நாங்கள் நேர்மையாகவும் ஒழுக்கமாகவும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நேர்மையும் ஒழுக்கமும் இந்த உலகத்தில் இருக்கு என்றால் கடவுள் இருக்கிறார் என்று தானே அர்த்தம் என்று ஒரு வார்த்தையை வந்து சொல்றாங்க. அதே மாதிரி இன்னொரு மோதல் என்னன்னு கேட்டீங்கன்னா, இது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். ஒரு நாயையும் பிள்ளையார் சிலை இருக்குல்ல, அந்த கல் சிலை, அந்த சிலையையும் கட்டி கயிற்றால் கட்டி அதை ஒரு கிணற்றுக்குள் போட்டு விட்டு எது நீந்தி மேலே வருகிறதோ அப்ப நாங்க கடவுள் இருக்கு என்பதை நாங்கள் ஒத்துக்கொள்கிறோம் அப்படின்னு பெரியார் சொல்றாரு. அப்ப முத்துராமலிங்க தேவர் ஐயாட்ட அந்த கேள்வி வச்ச உடனே முத்துராமலிங்க தேவர் ஐயா வந்து சூப்பரான ஒரு பதில் சொன்னாங்க. உங்களையும் அந்த பிள்ளையார் கல்லு சிலை இருக்குல்ல, அந்த ரெண்டையும் வந்து கட்டி கயிறால் கட்டி நாங்க கிணத்துக்குள்ள போடுறோம். நூறு அடி சவுக்கால் நாங்க அடிக்கிறோம். யாரு கண் கத்தாமல் கண்ணீர் விடாமல் புலம்பாமல் இருக்கிறார்களோ, ரத்தம் வராமல் யாருக்கு இருக்கிறதோ அவங்கதான் வந்து கடவுள் அப்படின்றத நாங்க வந்து ஒத்துக்கிறோம் அப்படின்னு அவர் வந்து பதில் கொடுக்கிறார். இத மாதிரி மோதல் என்பது கடைசி வரைக்கும் இருந்துச்சு. பெரியாருக்கும் முத்துராமலிங்க தேவர் ஐயாக்கும் இருந்தது. கடைசி வரைக்கும் இவரும் வந்துட்டு தெய்வம் இல்லைன்றதை ஒத்துக்கல, பெரியாரும் வந்து கடவுள் இருக்கார் அப்படின்றதையும் ஒத்துக்கல. ஒரு முறை காஞ்சி மகா பெரியவா காமாட்சி அம்மன் கோவில் குளத்துல ஸ்நானம் பண்ணதுக்காக போயிருக்கா. போனப்ப அவருக்கு எதிராக ஒரு பத்து பதினஞ்சு பேர் பெரிய பெரிய பதாகையோட நிக்கிறாங்க, கடவுள் மறுப்பாளர்கள் அவங்கெல்லாம். அப்ப கடவுளை பற்றி திட்டி அந்த பதாகையில அசிங்க அசிங்கமான வார்த்தைகள்ல எழுதியிருக்கிறாங்க. அதை வந்து மகா பெரியவா பார்க்கும்படி எதிரே வந்து நின்னுட்டு இருக்கிறாங்க.
இதை வந்து மகா பெரியவாவுடைய சீடர்கள்லாம் பார்த்துட்டு இது பெரியவா கண்ணுல பற்றக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி வரைக்கும் நின்னுட்டு மறைச்சிட்டு நிக்கிறா. எப்படியோ வந்துட்டு மகா பெரியவா அவங்களெல்லாம் பாத்துறாரு. பார்த்துட்டு சீடரை கூப்பிட்டு, என்னப்பா விஷயம், போய் கேட்டு வா, நமக்கு எதிராக ஏன் நிக்கிறாங்க, நாம தான் ஒண்ணும் பண்ணவே இல்லையே அப்படின்னு சொன்ன பொழுது, இல்ல பெரியவா இருக்கட்டும், நீங்க ஸ்நானம் பண்ணுங்க, நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு சீடர் வந்து சொல்றாரு. இல்ல நான் சொல்றேன், நீ போய் கேட்டு வா அப்படின்னு சொன்ன உடனே சீடருக்கு விருப்பமே இல்லைன்னா கூட போயிட்டு கேட்கிறான். கேட்டப்போ அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்கு இதுதான் வேலைங்க, எங்களுக்கு இந்த மாதிரி வந்துட்டு நீங்க எங்கெல்லாம் நீ போறீங்களோ அந்த இடங்களுக்கெல்லாம் எங்களை வந்து இந்த பதாகையை வச்சுக்கிட்டு நிக்க சொல்றாங்க, இது வந்து கடவுள் மறுப்பாளர் அப்படின்ற பெயர்ல வந்து நாங்க இதை பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ இதெல்லாம் வந்து கவர்மெண்ட் எங்களுக்கு கொடுத்துருக்குது, இதை கூட நாங்க பண்ணல அப்படின்னா எங்களுக்கு வந்து கவர்மெண்ட்ல வந்து சம்பளம் கிடையாது, சாப்பாடுக்கு நாங்க என்ன பண்ணுவோம், எங்களுக்கு குடும்பம் இருக்குது, எங்களுக்கு இதுல விருப்பம் இல்லைன்னா கூட நாங்க இதை செய்துதான் ஆகணும் அப்படின்ற மாதிரி அவங்க சொன்ன உடனே அதை கேட்டு வந்துட்டு சீடர் அப்படியே வந்து மகா பெரியவாட்ட சொல்றாங்க. சொன்ன உடனே மகா பெரியவா என்ன சொல்லியிருப்பாரு நீங்க நினைக்கிறீங்க? நாம வந்து எதுவுமே ஆன்மீக போராட்டம் ஆர்ப்பாட்டம் எதுவுமே பண்ணல பண்ணல ஆனால் நமக்கு எதிராக வந்துட்டு இவ வந்து நிக்கிறா அப்படின்னா நம்ம போற இடங்கள் எல்லாம் வந்து இவளை வந்து நிக்க சொல்லுங்க, அவ பாவம், அவளுக்கும் வந்துட்டு குடும்பம் இருக்குது இல்ல, குழந்தை குட்டிகள்லாம் இருக்குது, வருமானம் வேணும், சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவா, காமாட்சி இப்படிதான் வந்துட்டு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு முறையில வந்து படி அளந்துட்டு இருக்கிறா அப்படின்னு காஞ்சி பெரியவா சொல்லியிருக்கா. எவ்வளவு பெரிய விஷயம்ன்றதை நீங்க திங்க் பண்ணி பாருங்களேன். நான் படிச்சோன்னு ரொம்ப ஷாக் ஆயிட்டு, அதாவது சீடர் வந்து அப்படி சொன்ன உடனே நாமளா தான் என்ன பண்ணிருப்போம், நம்மளுடைய ரியாக்ஷனை வந்து காமிச்சிருப்போம். ஆனா காஞ்சி மகா பெரியவா வந்து ரொம்ப சாந்தமா வந்துட்டு என்ன பதில் சொல்றோம் அப்படின்னா, சற்றும் எதிர்பார்க்காத ஒரு பதில். கடவுள் இருக்கா இல்லையான்றத ஒரு கேள்வி நமக்கு வருது, சந்தேகம் வருது இல்லையா? அதற்கான பதில் வந்து இந்த ரெண்டு சம்பவங்கள்ல இருக்குன்றத நான் பார்க்கிறேன். நீங்க எப்படி பாக்குறீங்கன்றது எனக்கு தெரியல. உங்களுடைய கருத்து என்ன, கமெண்ட் என்னன்றதை நீங்க வந்து பதிவு பண்ணுங்க. தெய்வம் இருக்கா இல்லையா என்பதை தாண்டி இந்த காலகட்டத்துல, இந்த வாழ்க்கையில, இந்த ஜென்மத்துல நாம வந்து நம்முடைய வாழ்க்கை ஏன் இப்படி இருக்குது அப்படின்னா அதற்கான பதில் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஏற்கனவே நிறைய பதிவுகளை கொடுத்திருக்கேன். கர்ம வினை, போன ஜென்மத்துல நாம பண்ணிய கர்ம வினை, இந்த ஜென்மத்துல நாம பண்ணிட்டு இருக்கக்கூடிய பாவங்கள், இதெல்லாம் சேர்த்துதான் நம்முடைய வாழ்க்கை என்பது முற்று பெறும். அதனால தெய்வம் இருக்கா இல்லையா, கடவுள் இருக்கா இல்லையான்ற ஆராய்ச்சி நம்ம போகவே வேண்டாம். கடவுள் உங்களுக்குள்ளதான் கடவுள் இருக்கிறாரு அப்படின்றத நீங்க மறந்துடாதீங்க. நீங்க தான் கடவுள், நான் தான் கடவுள். அதனால நிச்சயம் வந்து ஒருபோதும் அந்த சந்தேகம் நமக்கு வர வேண்டாம். உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத வந்து நீங்க பதிவு பண்ணுங்க. ஓம் நம சிவாய எழுத மறந்துடாதீங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல நம்ம சந்திக்கலாம். இன்னும் பல சுவாரஸ்யமான கதைகள்லாம் இருக்குது, உங்களுக்காக நான் எடுத்துட்டு வரேன். ஸோ கண்டிப்பாக பக்தி உலகத்தோட இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.